வட மாகாணத்தின் ஒரே ஒரு உயர் நீரிழிவு சிகிச்சை நிலையம் யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையம்.
நோயாளிகளுக்கான சிறப்பான சிகிச்சைக்காக
டயபெட்டிஸ் சென்டரில் ஒரு முக்கியமான பகுதி ஒன்று புதிதாக வந்து
ஆகவே நீரிழிவு தொடர்பான விழிப்புணர்வு எமது மக்கள் மத்தியில் அவசியம்.
இங்கே மட்டும்தான் செய்கிறோம், வேறு ஒரு இடமும் செய்கிறதில்ல.
நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இதிலே சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
பதினாறு வருடங்கள் கடந்து நாற்பது ஆயிரம் நீரிழிவு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள்.
நீரிழிவு மையம்.
எல்லா விதமான எண்டோக்ரைன் சிகிச்சைகளும் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றது.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் இன்று ஒரு மிக முக்கியமாக எல்லோரும் அறிய வேண்டிய ஒரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. அதாவது வந்து டயபெட்டிஸ் சென்டரில் ஒரு முக்கியமான பகுதி ஒன்று புதிதாக வந்து விஜயதசமியை முன்னிட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. டயபெட்டிக் இருக்கிறவர்களுக்கு செய்யப்படுகின்ற வருஷத்தில் செய்யப்படுகின்ற அனைத்து டெஸ்ட்டும் இங்கே வந்து செய்து கொள்வார்கள். ஒரே இடத்தில் செய்து கொள்வதற்காக இந்த இடமானது இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த டயபெட்டிஸ் சென்டர் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இதிலே சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவ்வாறு இன்று நடைபெற்ற அந்த திறப்பு விழாவில் நடைபெற்ற சகல விடயங்களையும் நீரிழிவு சம்பந்தமாக விழிப்புணர்வோடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக நிபுணர் அவர்கள் மிக சிறப்பாக விளங்கப்படுத்தியுள்ளார். இது சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். முறைதான் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
பாரம்பரிய முறைகளான அந்த கும்பங்கள் மற்றும் கோலங்கள் போடப்பட்டு இருக்கின்ற அந்த காட்சி. முழுக்க முழுக்க ஆரோக்கியமான அந்த பழங்களினால் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த கேக் டிசைனை வந்து நாங்கள் பார்க்கலாம். வைத்தியசாலையின் பணிப்பாளர், பிரதி பணிப்பாளர் மற்றும் வைத்திய நிபுணர்கள் மற்றும் சக தாதிய உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் என எல்லோரும் பங்கு பெற்றிருந்தார்கள். வைத்தியசாலை பணிப்பாளரினால் மங்கள விளக்கேற்றப்படுகின்றது. வைத்திய நிபுணர் சிவன் சுதன் சார் அவர்களினால் மங்கள விளக்கேற்றப்படுகின்றது.
மருத்துவ மாணவர்களினால் அந்த பழங்களினால் செய்யப்பட்ட கேக்கானது கட் பண்ணப்படுகின்றது.
மதிய வணக்கங்கள். யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு பதினாறு வருடங்கள் கடந்து எங்களுடைய சிகிச்சை நிலையத்தில் ஏறக்குறைய நாற்பது ஆயிரம் நீரிழிவு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இது யாழ் மாவட்டத்திற்கு மாத்திரமன்றி வட மாகாணத்தின் ஒரே ஒரு உயர் நீரிழிவு சிகிச்சை நிலையம் யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையம். எமது சேவைகளை மேம்படுத்துவதற்கு நாங்கள் எங்களுடைய வைத்தியசாலை பணிப்பாளர் உயர் திரு சத்தியமூர்த்தி ஐயா அவர்களை அணுகிய பொழுது இப்படி ஒரு அழகிய இனிமையான இடத்தை எங்களுக்கு தந்துதவினார். அதற்கு எங்கள் நன்றிகளை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சேவை நாங்கள் மேன்மேலும் பெருகுவதற்கும் இவ்வாறான சேவைகளை தொடர்வதற்கும் உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் வேண்டி நிற்கின்றோம். இந்த இனிய நாளில் உங்கள் அனைவருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையம் சார்பாக வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எமது பணிப்பாளர் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் கூறுமாறு அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். நீரிழிவு நோய் வந்து எங்கள் சமுதாயத்தில் ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே அந்த நோயாளிகளுக்கான சிறப்பான சிகிச்சைக்காக நீரிழிவு மையம் உங்களுக்கு தெரியும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக டாக்டர் அரவிந்தன் தலைமையிலான அந்த குழுவினர் சிறப்பான சேவைகளை செய்து வருகின்றார்கள். தினசரி பல நூற்றுக்கணக்கானவர்கள் சிகிச்சைக்காக வருகின்ற போது வைத்தியசாலையை பொறுத்தளவில் அவர்களுக்கு தேவையான வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும். அந்த வகையில் நாங்கள் இந்த கட்டிடத்தை உங்களுக்கு தெரியும், நாங்கள் பல்வேறு பிற கருத்து, அதாவது தேவைகளையும் கருத்தில் கொண்டு தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வைத்தியசாலையிலே வந்து முதலாவது முக்கியமானது காற்றோட்டம். ஆகவே நாங்கள் இங்கே காற்றோட்டமான சூழலுக்கு ஏற்றவாறு இந்த கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, நாங்கள் இந்த வைத்தியசாலையில் அதிகளவான மரங்களை நட்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த கட்டிடத்தை பாதுகாப்பதற்கு மேலதிகமாக அருகிலே இருக்கின்ற வேப்ப மரத்தை மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதில் மிக அவதானமாக இருக்கின்றோம். அதன் கீழ் அந்த புற்கள் வளர வேண்டும் என நாங்கள் மிகவும் கரிசனையோடு நாங்கள் இந்த குறிப்பிட்ட ஒப்பந்தக்காரருக்கு கூறியிருந்தோம். இந்த பகுதி இங்கே ஓரளவு நோயாளிகள் வந்து அவர்கள் சிகிச்சை பெற்றாலும் அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, மலசல கூட வசதி, இருக்கின்ற வசதி, அவர்கள் உணவருந்த எங்கும் செல்வதாயின் அருகிலே கேண்டீன் இருக்கின்ற பல விடயங்களை நாங்கள் கருத்திலே கொள்ளுவோம். ஆகவே இது ஒரு வைத்தியசாலையினுடைய எல்லா பகுதியிலேயுமே வந்து இதை நாங்கள் கருத்திலோ கருத்திலே கொண்டிருக்கின்றோம். வைத்தியசாலையை பொறுத்தளவில் இப்போது கட்டிடங்கள் இருந்தாலும் வைத்தியசாலையினுடைய ஒன்றில் மூன்று பகுதி தான் கட்டிடங்கள். அதிலுடைய ரெண்டில் மூன்று பகுதி மரங்களாகவும் புற்றரைகளாகவும் வெளிகளாகவும் நாங்கள் அதை வைத்திருக்க நாங்கள் முயற்சி எடுத்திருக்கின்றோம். நகரில் மத்தியில் இருந்தாலும் இந்த எண்ணங்களோடு தான் இருக்கின்றோம். எங்களுடைய வைத்தியசாலையிலே நாங்கள் க்யூரேட்டிவ் சர்வீஸுக்கு நான் பொறுப்பாக இருந்தாலும் நாங்கள் கூடுதலாக ப்ரிவென்டிவ் இதைத்தான் நாங்கள் எங்களோட ஸ்டெப்ஸை எடுத்திருக்கிறோம். இப்போ இங்கே நோயாளிகள் வருகின்ற போது அவர்களுக்கு சிகிச்சைக்கு அப்பால் அவர்கள் மிகவும் சந்தோஷமாக வந்து இந்த சிகிச்சையை பெறுவதற்கு ஏற்ற வகையிலே நாங்கள் செய்ய வேண்டும். ஆகவே அவ்வாறான ஒரு சிகிச்சை நிலையத்தை இந்த நீரிழிவு சிகிச்சை மையம் சிறப்பாக செய்து வருகின்றது. ஆகவே இதற்காக ஒத்துழைத்த அந்த மையத்தினர், இந்த கட்டிட வே வேலையில் ஈடுபட்ட எமது அலுவலக உத்தியோகத்தர்கள், கட்டிட ஒப்பந்தக்காரர் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். அவ்வாறு இந்த விழாவுக்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துகளும்.
அவர்களே, கன்சல்டன்ட் எண்டோக்ரைனாலஜிஸ்ட் அவர்களே, accountant, doctors and other staff. இந்த ஒரு பொன்னான நாளாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அமைகின்றது. குறிப்பாக நீரிழிவு சிகிச்சை நிலையம் என்று சொல்லக்கூடிய ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட இடமாக இது மாற்றப்பட்டுள்ளது. கடந்த பல வருடங்களாக இங்கு வந்து நீரிழிவு நோயாளிகள் மாத்திரமில்லை, ஹைப்போதைராய்டிசம் நோயாளிகள், ஹைப்போகொனாடிசம் நோயாளிகள், ஒஸ்டியோபோரோசிஸ் நோயாளிகள் என எல்லா விதமான எண்டோக்ரைன் சிகிச்சைகளும் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றது. அதற்கு அவர் எங்கள் கன்சல்டனுடைய உதவி வந்து மிகவும் அருமையாக உள்ளது. எந்தவித கஷ்டங்கள் இருந்தாலும் எந்தவித தடைகள் வந்தாலும் அவற்றை எல்லாம் எதிர்கொண்டு மிகவும் சிறப்பாக இந்த நிலையத்தை உருவாக்குவதற்கு உரு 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 உருவாக்குவதற்கு உதவியுள்ளார். அதனுடன் யாழ்ப்பாணத்தில் உள்ள நீரிழிவு கழகத்தினரும் எமக்கு உதவியாக உள்ளார்கள். அவர்களுக்கு நன்றியை கூறி இச்சந்தர்ப்பத்தை தந்ததற்கு நன்றி கூறுகிறேன்.
வணக்கம். இந்த இந்த சலரோக நோயாளிகளுக்கான சேவைகள் மற்றது அகஞ்சுரக்கும் சுரப்பிகளுக்கான சேவைகள் எங்களோட நீரிழிவு சிகிச்சை நிலையத்தினால் நடத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. அதற்கு அதற்கமைவாக அதற்குரிய நோய் நிதான பரிசோதனைக்குரிய இரத்தங்கள் சலங்கள் எடுக்கிறதுக்குரிய இடம் எங்களுக்கு முதல் வசதியீனமாக இருந்தது. பணிப்பாளர் என்ற பெரிய முயற்சியும் உதவியினாலும் எங்களுக்கு இயற்கையுடன் கூடிய வெளிச்சம், இயற்கையுடன் கூடிய காற்றோட்டம் ஆன இடத்துல, நல்ல விசாலமான இடத்துல எங்களுக்கு நோயாளரின் சௌகரியமாக இருக்கத்தக்க மா முறையில் அமைக்கப்பட்டு தந்த இந்த புதிய இடம் இன்றைக்கு திறப்புவிழா நடந்திருக்கின்றது. இதற்கு ஒத்துழைத்த அனைத்து உறவுகளுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், வேலை செய்கிற எங்களுக்கும் நல்ல கம்ஃபர்டபுள் வசதியாக இருக்கின்றது இங்கே வேலை செய்யக்கூடியதாக. அத்தோடு நாங்கள் எங்களோட வருடாந்த பரிசோதனை அனுவல் ஸ்கிரீனிங்கில் ச ஒரு பகுதியினை இங்கேயே நாங்கள் நடத்தக்கூடியதாக இருக்கின்றது. மேலே உள்ள இட நெருக்கடியை குறைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்துல அவர்களுக்கான வா லைஃப் ஸ்டைல் மோடிஃபிகேஷன், வாழ்வியல் முறையில் ஒரு மாற்றத்துக்கான எங்களோட நோயாளரான கலந்துரையாடல்களுக்கும் அவர்களுக்கான அடிப்படை பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கான பிஎம்ஐ போன்ற நிகழ்வுகளை செய்வதற்கும் கண் பரிசோதனைகளை செய்வதற்குமான இதுக்கும் இந்த இடம் மிகவும் சூட்டபுளாக எங்களுக்கு அமைக்க தந் தந்திருக்கிறார்கள். இதற்காக நாங்கள் நன்றி சொல்ல மிகவும் கடமைப்பட்டுள்ளோம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு உயிர்கொல்லி நோயான இந்த நீரிழிவு, மற்றது அகஞ்சுரக்கும் தொகுதி நோய்களுக்கான குருதி பரிசோதனை மற்றும் சல பரிசோதனை செய்கின்ற ஒரு பிளட் ரோவிங் சென்டர் தனிப்பட்ட முறையில் நீரிழிவு சிகிச்சை நிலையத்துக்கும் அகஞ்சுரக்கும் தொகுதிக்கும் சேர்ந்து திறக்கப்பட்டுள்ளது. முன்பு பார்மசி இந்த ஒத்துழைப்போடு கீழே இறங்கினோம். அவர்களுக்கு இந்த இடம் தேவைப்பட்டதால் புதிதாக இந்த இடம் திறக்கப்பட்டு இது நல்ல வசதிகளாக இருக்கிறது. மற்ற காற்றோட்டம் வெளிச்சம் இருக்கிறோட நோயாளிகளுக்கு களைப்பில்லாமல் செய்யக்கூடிய, ஏன்னா அநேகமாக ஃபாஸ்டிங்லாம் அந்த பேஷண்ட் வாரது ஒரு நாளே கிட்டத்தட்ட இருநூறு பேஷண்ட்டுக்கிட்ட எடுக்க வேண்டி வரும். அப்போ இப்படி ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கிறது மிகவும் சிறப்பானது. இந்த இதை ஒத்துழைப்பு வழங்கி செய்து தந்ததுக்கு வைத்தியசாலை நிர்வாகத்துக்கும் ஓ அதாவது அடிப்படை சோதனை, அதாவது ஒரு சலரோக நோயாளிக்கு அடிப்படை சோதனைன்னு சொல்லக்கூடிய cholesterol, fasting blood sugar, serum creatinine, H B A one C, urine micro albumin, அதை விட தைரோக்சின் மற்றும் அகஞ்சுரப்பு சோதனை, கல்சியம், ஈரல் சம்பந்தமான சோதனைகள், பல சோதனைகள், மற்ற சிறுநீரகத்திலே புரதம் போகிறது, சலத்திலே புரதம் போகிறது, அப்படியான செய்கிறோம். இங்கே மட்டும்தான் செய்கிறோம், வேறு ஒரு இடமும் செய்கிறதில்ல. யாழ் போதனா வைத்தியசாலையிலே வேறு ஒரு இடமும் செய்கிறதில்ல. அதே மாதிரி ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட்டும் ஒரு நாளைக்கு நாற்பது பேருக்கு இந்த வைத்தியசாலை ஆய்வு கூடவும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வார செய்து கொண்டிருக்கிறோம். இதால் பல நோயாளிகள் கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் பேஷண்ட்டுக்கு மேலே வருஷத்துக்கு செய்யப்படுகின்றது. அதால் பல விதமான நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கு, தடுப்பதற்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும் என்று என் தனிப்பட்ட கருத்து.
அனைவருக்கும் வணக்கம். எமது யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையமானது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து சிறப்பாக இயங்கி வருகின்றது. இன்று நாங்கள் அதன் அடுத்த கட்டமாக ஒரு சிகிச்சை நிலையத்தின் பிரிவை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த சிகிச்சை நிலையமானது வட மாகாணத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த நீரிழிவு நோயாளர்களுக்கும் சிகிச்சை வழங்கி வருகின்றோம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், கடந்த சில வருடங்களாக இலங்கையில் குறிப்பாக வட மாகாணத்தில், அதுவும் யாழ் மாவட்டத்தில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் எங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள். இன்றைக்கு எத்தனையோ இளைய தலைமுறையினருக்கு நீரிழிவு நோயின் தாக்கம் இருக்கின்றது. நீரிழிவு நோயினால் பலவிதமான நீண்டகால பாதிப்புகள் ஏற்படும். அதில் மிக முக்கியமானது மாரடைப்பு, பாரிசவாதம், சிறுநீரக சே செயலிழப்பு, கண் பார்வை பாதிப்பு, நரம்பு பாதிப்பு. ஆகவே இவ்வாறான நீண்டகால பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு நாங்கள் நீரிழிவு நோய் வராமல் தடுக்க வேண்டும். ஆகவே நீரிழிவு தொடர்பான விழிப்புணர்வு எமது மக்கள் மத்தியில் அவசியம். நீரிழிவு நோய் என்றால் என்ன, அதனால் ஏற்படும் நீண்டகால பாதிப்புகள் என்ன, நீரிழிவு நோயை எவ்வாறு இனங்கண்டு கொள்ளலாம். ஆகவே நீரிழிவு நோயை இனங்கண்டு கொள்வது மிகவும் அவசியமானது. ஏனென்று சொன்னால் வருமுன் காப்பது மிக அவசியம். ஆகவே குறிப்பாக எமது யாழ் மாவட்டத்தில் அனைத்து வைத்தியசாலைகளிலும் கிராமிய வைத்தியசாலைகளிலும் கூட நீரிழிவு பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். ஆகவே இத்தருணத்தில் நான் கூற வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், குறிப்பாக வடமாகாணத்தில், அதுவும் யாழ் மாவட்டத்தில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்கின்றது. அதிலும் இளைய தலைமுறையினர் மத்தியில் அதிகரித்து செல்கின்றது. ஆகவே பாடசாலை மட்டத்தில் நாங்கள் இதனை ஆரம்பிக்க வேண்டும். நீரிழிவு நோய் வருமுன் காப்பது மிக அவசியம். ஒருவருக்கு நீரிழிவு நோய் இருந்தால் அதுக்கான சிகிச்சை முறைகள் என்ன என்பது தொடர்பான விழிப்புணர்வு அவசியம். இது தொடர்பான அனைத்து விடயங்களையும் நமது யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.
சிறப்பான ஒரு விளக்கத்தை தந்திருந்தார் வைத்திய நிபுணர். அதே போல் இந்த நீரிழிவு சிகிச்சை நிலையத்தோடு நீரிழிவு இருப்பவர்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியும். தற்பொழுது நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் ஒரு முக்கியமான ஒரு விடயம்.
சரி உறவுகளை, இந்த காணொளி உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு காணொளியாக இருக்கும் என நினைக்கின்றேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சிறந்த காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.